திருட்டுத்தனத்துக்கு பேர் போன திமுக ஆட்சியை பிடிக்க பல வாக்குறுதியை அள்ளி வீசுச்சு. அதுல நிறைவேற்றப்படாத பல வாக்குறுதியில ஒண்ணுதான் வாக்குறுதி எண் 159. தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் பயின்று தமிழக கல்லூரிகளில் பட்டப்படிப்பை மேற்கொள்ள வங்கிக் கடன் பெற்ற தமிழக மாணவர்கள் ஓராண்டு காலத்துக்குள் கடனை செலுத்த இயலாவிட்டால் 30 வயதுக்குட்பட்ட இளைஞர்களின் கல்வி கடனை அரசே ஏற்று திருப்பி செலுத்தும். இந்த வாக்குறுதியை ஸ்டாலின் இந்த தேர்தல்ல மட்டும் சொல்லல.
மாணவர்கள் பெற்றுள்ள கல்வி கடன்கள் அனைத்தையும் முழுவதுமாக தள்ளுபடி செய்ய உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். 30 வயதுக்குட்பட்ட தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்வி கடன்களை தள்ளுபடி செய்யப்படும். இந்தியா முழுவதும் மாணவர்கள் பெற்ற கல்வி கடன் தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும்.
2019, 2021, 2024ன்னு பல தேர்தல்ல சொல்லியும் நிறைவேத்தாம இருக்கிற வாக்குறுதி தான் இது. ஸ்டாலினை பத்தி தெரியாத மாணவர்கள் கல்வி கடன் ரத்து செய்யற ஆணை வரும்னு நம்பி கல்வி கடனை செலுத்தாம இருந்தாங்க. வாக்குறுதி கொடுத்த ஸ்டாலின் கல்வி கடனை செலுத்தாததுனால மாணவர்களோட கடனும் வட்டியும் ஏறி போய் அது அவங்களுக்கு பெரிய நிதி சுமையா மாறுச்சு. மாணவர்கள் கல்வி கடன் தவணையை குறிப்பிட்ட கால அவகாசத்துல கட்டாததுனால அது வார கடனா மாறி அவங்க சிபில் ஸ்கோரும் பாதிச்சு எதிர்காலத்துல வேற எந்த கடனும் வாங்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. கடனை திருப்பி தராத மாணவர்கள் மீது வங்கிகள் வழக்கு தொடர்ந்ததுனால மாணவர்கள் சின்ன வயசுலேயே நீதிமன்ற படி ஏறி இறங்க வேண்டிய நிலைமை வந்துச்சு. இன்னும் ஒரு சில வங்கிகள் கடனை எப்படியாச்சும் வசூல் பண்ணணும்னு வசூல் முகவர்களை பயன்படுத்தி மாணவர்களையும் அவங்க குடும்பத்தையும் மிரட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி பல தொந்தரவால பாதிக்கப்பட்ட மாணவர்கள் அரசாங்கத்தை எதிர்த்து நீதி கேட்டு போராட்டம் பண்ணாங்க. காவல்துறையை ஏவல் துறையா பயன்படுத்துற விடியா மாடல் அரசாங்கம் போராடின மாணவர்களை அடிச்சு துன்புறுத்தி கைது பண்ணுச்சு. கொடுத்த வாக்குறுதியை ஏன் நிறைவேற்றலன்னு மாணவர்கள் கேட்டதுக்கு தடியடி நடத்தி தொடர்ந்து மக்கள் விரோத ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கு இந்த உருப்படாத மாடல் அரசாங்கம்.
கல்வி கட்டண உயர்வுக்கு எதிரான போராட்டங்களை தொடர்ச்சியாக இந்திய மாணவர் சங்கம் நடத்திட்டு இருக்கிறோம். அது மாற்றுக்கிறது இல்லை.
இங்க வரவங்க எல்லாம் பணக்கார வீட்டு பிள்ளையோ இல்ல ரொம்ப ரொம்ப பெரிய பெரிய பிசினஸ் மேன் வீட்டு பிள்ளையோ கிடையாது. எல்லாருமே அன்னன்னைக்கு வேலைக்கு போற ஏழை எளிய கஷ்டப்படுற விவசாய குடும்பத்துல இருந்து வர மாணவர்கள் தான்.
ஒரு செமஸ்டருக்கு இப்போ வந்து ரிசல்ட் விட்டாங்கன்னா மார்க் வந்து 0ன்னு வருது, இல்லைன்னா ஏஏன்னு வருது.
எஸ்எஃப்ஐனுடைய தலைமையில பெரும் போராட்டத்தை முன்னெடுத்திருந்தோம். முன்னெடுத்த அடிப்படையில் காவல்துறை வந்து நெருக்கடி கொடுத்து மாணவர்கள் வந்து அடிச்சு துன்புறுத்தும் விதமாக என்ன உட்பட இருக்கக்கூடிய நிர்வாகிகளை உள்ள வந்து அடிச்சு வண்டியில ஏற்றி வச்சிருக்காங்க. இது வந்து ஜனநாயக முறைக்கு அற்ற தன்மையோட இருக்குது. அடிச்சது மட்டும் இல்லாமல் எல்லாரையும் கூப்பிட்டு கடுமையான நெருக்கடியில புழுக்கத்தோட உட்கார வச்சு கார் டோரை கூட ஓப்பன் பண்ணாத, கண்ணாடி ஓப்பன் பண்ணாத அளவுக்கு வச்சிருக்காங்க.
கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாமல் ஓரணியில் தமிழ்நாடு உங்களுடன் ஸ்டாலின் என்று வழக்கம் போல் தினமும் ஒரு டிராமாவை அரங்கேற்றும் இந்த திராவிட மாடல் அரசை வீட்டுக்கு அனுப்புவோம். மக்கள் விழிப்புணர்வுக்காக பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு.